குரல் முரசு இதழில் கொடுத்துக் கொண்டிருந்தார். பெருங்கொடுமை என்ன தெரியுமா? குரல் முரசு இதழில் வெள்ளிக்கிழமை வருகிறது என்றால் அந்த வரிகள் அதை அப்படியே ஈயடிச்சான் காப்பி போல ஈவே ராமசாமி நாயக்கர் தன்னுடைய விடுதலை இதழில் எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணிக் கொள்வார். இப்படி பிட்டடிச்சு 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 இன்னைக்கு ஈவே ராமசாமி நாயக்கர் தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தை எதிர்த்தார் என்று பொய் உரைக்கிறார்கள். அப்படித்தான் சாதி ஒழிப்பா ஐயா ரெட்டமலை சீனிவாசனை கிட்டியோ ஐயா அயோத்திதாசர் பண்டிதர் கிட்டியோ அந்த கருத்துக்களை திருடி ஈவே ராமசாமி நாயக்கர் தான் சாதி ஒழிப்புக்கு போராடினார் என்று பெருமை பேசுவார்கள். இப்படிதான் சமூக சீர்திருத்தம் என்றால் வள்ளலார்கிட்டையும் திருவள்ளுவர்கிட்டையும் கருத்தை திருடி ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் தான் சமூக சீர்திருத்தத்தை வழங்கினார் என்று பெருமை பேசுவார்கள். எனில் இந்த திருட்டு திராவிடத்திடமிருந்து எங்கள் பெரும்பாட்டங்களை எங்கள் தலைவர் மக்களை மீட்க வேண்டிய தேவைக்காகத்தான் எங்கள் ஐயா ஆனைமுத்துவையும் ஐயா அயோத்திதாச பண்டிதரையும் ஐயா ரெட்டமலை சீனிவாசனையும் ஐயா MC ராஜாவையும் ஐயா புலவர் கலியபெருமாளையும் ஐயா தமிழரசனையும் மீட்க வேண்டிய தேவை வருகிறது. அந்த தேவையின் அடிப்படையில் தான் என் அன்பு மக்களே நாங்கள் இன்று இந்த நூற்றாண்டு விழாவை முன்னெடுக்கிறோம். யோசித்து பாருங்கள். ஐயா அம்பேத்கர் சொல்கிறார், it's truth. சக்திகளுக்கு ஆதரவாக அதன் முகத்திரையை இந்தியாவிலே ஒரு முதல் மகனாக ஐயா ஆனைமுத்து தான் கிழித்தறிந்தார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மோசடி என்று ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பறைசாற்றினார். தன் வாழ்வின் இறுதி காலங்களில் கூட நான் எழுதிய புத்தகங்கள் ஆங்கிலத்திலேயோ ஹிந்தியிலேயோ மற்ற மொழிகளிலோ மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டால் இந்தியாவில் பெரும் புரட்சி நிகழும் என்றார். அவர் இறந்து 50 ஆண்டுகளை கடந்தும் கூட, அவர் சொல்லி 50 ஆண்டுகளை கடந்தும் கூட இந்த சட்டங்கள் இந்தியாவுக்காக போடப்பட்ட இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு மோசடியான சட்டம்.